Lingam Vasthu அன்பர்கள் அனைவருக்கும் சிவசரவணனின் அன்பான வணக்கங்கள். இந்த சேனலில் நிறைய வாஸ்து சம்பந்தப்பட்ட வரைபடங்கள், குழி பொருத்தங்கள், தலைவாசலுடைய அமைப்பு, நாலு மூலைகளுடைய அமைப்பை பற்றி பார்க்கணும். இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, poojaroom பின்புறத்தில் டாய்லெட் வருவது தவறா சரியா? இதற்கு நான்கு திசைகள்லையும் நான்கு வரைபடங்களை பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது கிழக்கு. இது நிறைய வீடுகளில் இந்த மாதிரி அமையப்பட்டிருக்கு. ஸோ நிறைய அன்பர்கள் எங்ககிட்ட கேட்குறாங்க. அந்த விஷயமா தான் இதை பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ east, west, north, south. So அப்போ வந்து இதில் வந்து கிழக்கு, வடகிழக்கு ஈசான மூலை, அக்னி மூலை, கன்னி மூலை, வாயு மூலை. இப்போ உதாரணத்திற்கு வந்து இது ஒரு இருபத்தி எட்டே காலுக்கு முப்பத்தஞ்சாயிரம் அளவுன்னு வச்சுக்கோங்களேன். நூற்றி இருபத்தஞ்சு புள்ளி பசுமனை. அதில் ஃபைவ் ஜிங்கிறது ஈசான மூலையில் நீங்கள் போர்வெல்லும் மழைநீர் சேகரிப்பும் சம்பும் அமைப்பீங்க. வாயு மூலையில் செப்டி டேங்கும், கன்னி மூலையில் மொட்டை மாடியில் உயரமாக வாட்டும். இப்போ இருபத்தி எட்டே காலை வந்து ஒரு பத்தடி ஒரு பதினாறு அடி இப்படி பிரிச்சுக்கலாமா? அப்போ இது பத்தடி, இது பதினாறு அடி. பத்து பதினாறு இருபத்தாறு முக்கால் ஒன்றை ரெண்டே கால், இருபத்தி எட்டே கால் அடி ஆயிடுதா? ஓகே. இப்போ இங்கே வந்து நம்ம வந்து கன்னி மூலைன்னு சொல்கிறது. மொதல் வந்து வீடு கட்டுறதுக்கு முன்னாடி வந்து பீரோவை வைப்போம். பீரோ இங்கே வரும் கரெக்டாக. அப்போ இது bedroom னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இது டைனிங் வச்சுக்கிட்டோம், இதை வந்து kitchen னு போட்டோம். அப்போ இது படி போட்டுட்டோம். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னாக்கா, இந்த bedroom உக்கு டாய்லெட் வேணும் இல்லையா? அப்போ டாய்லெட்டை போடுறோம். அப்போ இதை இப்படியே கொண்டு வந்துட்டோம். இதை இப்படி பிரிக்கிறோம். அப்போ என்ன செய்கிறோம், இது டாய்லெட் ஆக்கிட்டோம். இந்த bedroom உக்கு, கன்னி மூலை bedroom உக்கு வாயு மூலையில் டாய்லெட். ஒன்றுக்கு ரெண்டு தடவை நீங்கள் வந்து வீடியோவை வந்து ரீவைண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா எளிமையாக புரியும். இந்த bedroom வந்து இந்த டோட்டல் இடத்துக்கு கன்னி மூலையில் இருக்குது. இந்த கன்னி மூலை bedroom உக்கு வாயு மூலையில் டாய்லெட். இப்போ பாருங்கள், இந்த bedroom உக்கு ஈசானத்தில் பூஜை ரூம். இதில் வந்து இது வந்து ஹாலாக போட்டுக்கிறோம், இது போர்ட்டிகோவாக வைக்கிறோம், இது ஹாலு. இது இன்னொரு bedroom. இது கட்டில் இப்படி போட்டுக்குவோம், இதுக்கு டோர். இந்த டாய்லெட்டுக்கு உண்டான மங்கு எப்படி வைப்போம்? நார்த் ஆர் சவுத் வைப்போம். அப்போ பாருங்க, இந்த ரூமுக்குமே டாய்லெட் ரூமுக்குமே டாய்லெட்டு வாயு மூலையில் இருக்கும். ஹாலனுடைய பூஜை ரூம் கன்னி மூலையில், இந்த bedroom உக்கு ஈசானத்தில் பூஜை. இப்படி இருக்கலாம். இது ஒன்றாவது பிளான். கிழக்க பார்த்த வீட்டிற்கு நார்த் ஈஸ்ட் வழியாக தான் பிராண சக்திகள் அப்படியே ஓடி வந்து கன்னி மூலையில் தங்கும்.
இந்த பிராண சக்தியை நாம் சுவாசிக்கும் போது, இந்த இடத்துல நம்ம படுக்கும்போது நல்ல சுவாசமாகவும் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு உண்டான அமைப்பை இந்த பூஜை ரூம் கொடுக்கும். இந்த bedroom உக்கு வாயு மூலையில் நீங்கள் டாய்லெட் போடும் பொழுது மேலும் ஆரோக்கியத்தை கொடுக்கும். இது ஒன்றாவது பிளான் பார்த்துருக்கோம். இப்போ ரெண்டாவது பிளான் பார்ப்போம். இப்போ மேற்க பார்த்த ஒரு வரைபடம். West facing is the best facing. மேற்குக்கு உண்டானவர் சனி பகவானுக்கு உண்டான திசை, நீடித்த ஆயுளை கொடுக்கும். அதற்குண்டான பூஜை அறை அமைப்பு, டாய்லெட்டுக்கு முன்புறத்தில் பூஜை வருவது எந்த மாதிரி அமைப்பு, தவிர்ப்பது நல்லதா இல்லை செயல்படுத்துவது நல்லதா அப்படின்றத பார்ப்போம். இப்போ இது வந்து நம்ம வந்து இங்கேருந்து வந்து ஒரு பத்தடி அப்படியே வச்சுக்கிட்டோம். இதே பதினாறு, இது பத்து, இருபத்தி ஆறு சுவர்கணம் இருபத்தி எட்டே கால். இப்போ அக்னி மூலையில் என்ன வைப்போம்? அடுப்பு வச்சுட்டோம், இதை kitchen ஐ போட்டோம், அப்புறம் ஒரு டைனிங்கை போட்டுட்டோம், கண்டிப்பாக சாப்பிட்றதுக்கு வேண்டி இருக்கு இல்லையா. அப்புறம் இதை bedroom ஐ போட்டுட்டோம் கன்னி மூலையில். இங்கே பீரோ வைக்கணும். அப்புறம் உச்சஸ்தானத்தில் ஜன்னல், இது ஒரு ஜன்னல் இங்கே வைப்பீங்க. அப்போ கட்டில் இப்படி போடுவீங்க. அப்போ இதுக்கு வந்து டாய்லெட் எந்த வரணும்? அந்த bedroom உக்கு வாயு மூலையில் வரணும். அப்போ நம்ம இப்படியே பிரிச்சுக்கிட்டோம். இந்த இடத்த வந்து நம்ம இப்படி பிரித்து இதை டாய்லெட்டை போடலாமா? இந்த bedroom உக்கு வாயு மூலை டாய்லெட், கன்னி மூலை கிடையாது, வாயு மூலையில் டாய்லெட். அப்போ இது என்ன வரும்? இந்த ஹாலுக்கு பூஜை ரூமாக வந்துடும். ஹாலுக்கு கன்னி மூலையில் பூஜை ரூம், இந்த bedroom உக்கு ஈசானத்தில் பூஜை ரூம், தலைவாசல் உச்சஸ்தானத்தில் ஒரு ரெண்டு அடி கழிச்சு இப்படி இது வந்து ஒரு ரூமாக போட்டுக்கோங்க. தேவைன்னா இங்கே ஒரு டாய்லெட்டை போட்டுக்கோங்க காமனாக. இது ஒரு ஹால். அப்போ பாருங்கள், இது நீங்கள் இப்படி வச்சுட்டு இதை வந்து அடுப்படி மேடையை இப்படி போட்டிருப்பீங்க. இதுக்கு வாசல் இங்கே வச்சுருப்பீங்க, இதுக்கு வாசல் இங்கே வச்சுருவீங்க. படி தேவைக்கு வந்து இப்படி ஏறி போயிடுவீங்க. மேற்க பார்த்த வீட்டிற்கு வெஸ்ட் ஃபேஸிங்க்கு பூஜை அறை பாருங்க. ஹாலினுடைய ஈசான மூலை வழியாக பிராண சக்திகளும் தெய்வ சக்திகளும் இப்படியே அலையலையாக வந்து கன்னி மூலையில் பெருசாக உயர்வடையும். அடைஞ்சதை வந்து நாம் சுவாசிக்கும் போது அழகாக வந்து இந்த bedroom இல் உறங்குறவர்களுக்கு நலத்தையும், இந்த bedroom உக்கு வாயு மூலையில் டாய்லெட் கொடுத்துருக்கிறது ஆரோக்கியத்தையும் கொடுக்கும். poojaroom பின்புறத்தில் டாய்லெட் இருப்பது மேற்க பார்த்த வீட்டிற்கு கன்னி மூலை சார்ந்ததில் இருக்கிறதுல விலை கிடையாது. வடக்க பார்த்து அருமையான வாஸ்து வரைபடத்தில் வந்து பூஜை அறை பின்புறம் டாய்லெட் வருவது பார்ப்போம். இந்த மாதிரி அமைப்பு வேணும்னு பண்ணுறோமா சார்? இல்லை இப்படி தான் அமையுதா, இந்த பூமி ஏற்றுக்கிறது. அப்போ நம்ம எப்படி போடலாம்? உதாரணத்திற்கு அதே வந்து இப்படியே ஒரு பத்தடி எடுத்துக்கிட்டோம். இது பத்து, இது பதினாறு. அப்போ இருபத்தி ஆறு சுவர்கணம் சேர்த்தோம்னா இருபத்தி எட்டே கால், இது முப்பத்தி அஞ்சரை.
இப்போ இது கன்னி மூலையில் பீரோவை நம்ம வந்து வடக்க பார்த்து வச்சுட்டோமா, அப்போ பதினாறு அடி எடுத்துக்கிட்டோமா, சிறப்பு. இது வந்து அக்னி மூலை kitchen கம் டைனிங். அப்போ வாசலை இப்படி வச்சுட்டு இது கிச்சனாக வச்சுக்கிட்டோமா, இதை வந்து நீங்கள் ஆர்ச் ஓப்பன் கொடுங்க. அப்போ இதை வந்து என்ன செய்யலாம், ஒரு பெரிய மொக்கக்காரன் நிறுத்துறதுக்கு உண்டான அமைப்பு. இந்த இடத்துக்கு வாயுமுள்ள படியை இப்படி போடணும்னாலும் போட்டுக்கலாம். அப்போ இது ஒரு bedroom ஐ போட்டோமா, இது பூஜா டாய்லெட், இது bedroom டாய்லெட். இது ஒன்றும் புரியலை சாமி, நீங்கள் சொல்லுங்கள். இப்போ பாருங்க, வடக்க பார்த்த வீட்டிற்கு நார்த்து வடக்குன்னா குபேரத்துக்கு எக்கச்சக்கமாக பணத்தை கத்த கத்தையாக கொடுக்கும் திசை அப்படின்னு எல்லாரும் எல்லா திசையும் கொடுக்கும். கிழக்கு திசையும் கொடுக்கும். ஏன் தெற்கு வந்து ஆரோக்கியத்தை கொடுத்து காசை கொடுக்கும், செவ்வாய் இல்லையா? வாங்க, northfacing Kuberan கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுப்பார், எடுத்துக்கலாம், நம்ம வாங்கிக்குவோம். சரி, இப்போ வந்து ஹாலு, ஹாலுனுடைய கன்னிமூலை சார்ந்து பூஜை ரூம் கொடுத்துருக்கோம். எங்கள் சாமி எல்லாம் கிழக்கு பார்த்து இருக்குங்க, இங்கே தாங்க சாமி இருக்கும். நிறைய பிழைய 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 பிழையா நிறையா வந்து மனசுக்குள்ளே பதிஞ்சு வச்சுருக்கீங்க. இந்த பிளான் இந்த இந்த இது கமெண்ட் செக்ஷனில் வந்து நெகட்டிவாக பதிவு பண்ணுறத யார் இருந்தாலும் சரி, தயவுசெய்து என்னுடைய வீடியோ பார்க்காதீங்க ப்ளீஸ். உங்கள் டயத்தையும் வேஸ்ட் பண்ணிக்காதீங்க. இது மாதிரி நிறைய பேர் கட்டி நல்லா இருக்காங்க, அவங்கள போய் குழப்ப வேண்டாம். இப்போ பாருங்கள், இது பூஜை ரூம், eastfacing வரும். கட்டில் இந்த இடத்துல போட்டுக்குவீங்க. இப்போ இந்த ரூமுக்கு வாயு மூல டாய்லெட் என்ன கெட்டு போச்சு? bedroom உக்கு வாயு மூலையில் டாய்லெட் இருக்கணும். இந்த ரூமுக்கு ஈசானத்துல பூஜை அறை இருக்கு, நல்லது தானே? ஒரு ரூமுக்கு ஈசானத்துல பூஜை அறை இருந்தால் மூளை நல்லா வேலை செய்யும், ஈசன் பாகத்துல இருக்கிறது. இந்த bedroom உக்கும் பாருங்க வாயு மூலை டாய்லெட். இந்த டாய்லெட் உண்டான மங்கு எங்க இப்படி எப்படி வைப்போம்? வடக்கு தெற்கு, நார்த்து சவுத்து வைப்பாங்க. அப்போ இந்த மங்கு வந்து வாயு மூலை இந்த இடத்துல வச்சிருப்பா. சாமி எங்க இருக்கு? ஈஸ்ட் ஃபேஸிங்ல இருக்கு. எல்லா சாமியும் கிழக்கையும் வடக்கையும் தான் பார்த்து வைக்கணும். டாய்லெட்டுக்கு உண்டான மா மங்கு வைக்கிறது நார்த் சவுக்கி வைக்கணும். எதுக்குனாக்கா ஹிந்து சாஸ்திரத்துல வந்து எந்த ஒரு நல்ல காரியத்தையும் கிழக்க பார்த்து வைக்கணும். ஏதோ ஒரு தவறானதுக்கு ஒரு செயலுக்கு நம்ம போயிட்டு வந்தோம்னா வடக்கு தெற்கு. அதனால தான் டாய்லெட்டுக்கு உண்டான கழிவறை இப்படி வைக்கணும். கழிவு நல்லா வெளியேறும், அதுக்காக தான் நார்த் சவுத் இருக்கணும்னு சொல்லியிருக்காரு சயின்ஸ். இது நான் சொல்றது. சாமி வந்து கிழக்க பார்த்துருக்கணும், ஆகர்ஷண சக்தி நல்லா இருக்கும். அப்போ இந்த பிராண சக்திங்கிறது இதுதான் northeast, இது northwest. ஈசன் பாகம்ங்கிறது ஈசான மூலைக்கு உண்டான பாகம் எது? குரு பகவான். அந்த வழியா தெய்வ சக்தியை ஈச கூட்டி வரும். அப்போ அப்படியே இந்த வழியா தெய்வ சக்திகள் அப்படியே வந்து இந்த இடத்துல வந்து விருத்தி அடையும். தண்ணியிலிருந்து கரண்ட் எடுக்கிற மாதிரி இந்த காற்று நல்ல அதிர்வலைகள் ஈசான மூலை வழியா வந்து விரிவடையும். அந்த விரிவடைஞ்சதை அப்படியே நம்ம சுவாசிக்கும் போது கன்னி மூலையில கணவன் மனைவி படுத்து சுவாசிக்கும் போது ஆரோக்கியம் பெருகும்.
அந்த டாய்லெட் பாத்ரூம் வாயு மூலையில் இருக்கும்போது நலமாக கண்டிப்பாக நீங்கள் இருப்பீங்க, நூறு சதவீதம் இருக்க முடியும். இந்த bedroom உக்கு கட்டில் இப்படி தான் போட்டிருப்பீங்க. ஸோ இதுக்கு பாருங்கள் வாயு மூலை டாய்லெட் நல்லது தானே. இன்னும் ஒரு தெற்கு திசை மாத்திரம் சொல்கிறேன். தெற்கு பார்த்த வீடு southfacing செவ்வாய்க்கு உண்டானது. செவ்வாய் பகவானுக்கு ஹெட் அத்தாரிட்டி, ஹையர் அத்தாரிட்டி யாருன்னா முருகபெருமான். இருக்கிறதுலேயே கருணை உள்ளம் கொண்டவர். குட்டியாக இருப்பார், அழகாக இருப்பார், எதை கேட்டாலும் கொடுக்குற ஒரு தெய்வம் முருகன். அப்பேற்பட்ட திசையை நீங்கள் வச்சு கட்டுட்டீங்கன்னா வீட்டுக்குள்ளே கிரக பிரவேசம் அன்னைக்கு உங்கள் மனைவி நிறைகுடத்துடன் உள்ளே போகும்போது ஒரு குட்டியாக ஒரு ஒரு சின்ன ஒரு பையன் வருவார், அவர் தான் முருகன், கூட்டி போங்க. அப்படி இருக்கிறதுல ஒரு பூஜை ரூம் எந்த இடத்துல இருந்தால் சிறப்பு. இப்போ இதை வந்து நீங்கள் கன்னிமூலை இப்படி போட்டிருப்பீங்க. இது பதினாறு அடி, இது பத்து அடி, இருபத்தி ஆறு முக்கா ஒன்றரை நாள் இருபத்தெட்டு ஆள். இது சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன். எத்தனை அடி இருந்தாலும் சரி அதற்குண்டான அமைப்பில் நீங்கள் செயல்படுங்க. அப்போ கன்னி மூலையில் வந்து வடக்க பார்த்த பீரோவை மொதல் வச்சுருங்க. அப்போ bedroom ஐ இங்கே போட்டுட்டோம், ஓகேவா? அப்புறம் என்ன செய்வோம், இந்த இடத்துல வந்து இப்படி போட்டு இதை டாய்லெட்டை போட்டோம். நிறைய அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க சரியாக கட்டுறாங்க, நீங்கள் தான் பிழையாக போய் மாற்றுறீங்க. இன்னொரு சுவரை வைங்கன்னு சொல்லி அவங்கள வந்து இல்லைன்னா இந்த இடத்துல இது வேண்டான்னு சொல்கிறீங்க. ஒரு சிலருக்கு என்ன ஆகும்னா சரியாக போட்டிருக்கிற டிராயிங் தப்பாக பண்ணுவீங்க. இது வந்து சரியாக இருக்கும், நாம தான் மாற்றி தப்பாக பண்ணுவோம். பூஜை ரூம் இந்த இடத்துல வேண்டாம், டாய்லெட் இருக்கட்டும், கன்னிமூலை bedroom உ, பூஜை ரூம் மாற்றுங்கன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு பகுதியில் மாற்றுவீங்க. பில்டர்கள் நிறைய அன்பர்கள், ஏன் இன்ஜினியர்கள் எல்லாம் பயந்து பயந்து சரியாக பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க, நல்லா பண்ணுறவங்க இருக்காங்க. ஸோ அதனால் நான் வந்து பிழைய சொல்லலை. வீட்டு உரிமையாளர்களுக்கு வாய்ப்பு ஒரு முறை, கான்ட்ராக்டருக்கும் இன்ஜினியர்களுக்கும் பில்டர்களுக்கும் வாய்ப்பு நிறையா இருக்குது. அவங்க சரியாக பண்ணுறதை நாம தான். அப்போ வந்து ஒரு தடவைக்கு நீங்கள் வாஸ்து ஒரு தடவை பார்த்துக்கலாம். இந்த மாதிரி அமைப்பு இருந்தால் டிக்கு போடுங்க, அப்படின்னா ரைட்டு போடுங்க. இது பூஜா. இப்போ பாருங்க, இந்த இது bedroom போட்டோமா, அப்போ இதை என்ன பண்ணுவோம், இப்படி போட்டுட்டோம். இதை வந்து என்ன செய்கிறோம், ஒரு மாடிப்படி ஏறி போகணும் இல்லையா, மேலே போய் ரெண்டு வீடாக போடணும்னா போர்ட்டிகோ. நல்லா புரிஞ்சுக்கோங்க. வீடை வந்து நீங்கள் வந்து சும்மா அளவுக்காண்டி பார்க்க வேண்டாம், முழுமையாகவே வந்து அவசரம் இல்லாமல் பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போ இது பார்க்கிங்கு. அப்போ இது வந்து என்ன செய்கிறோம், ஒரு வாசல். தெற்க பார்த்த வீட்டிற்கு அக்னி மூலை தலைவாசல் வைத்தால் பொன் முட்டை சேரும். மூட்டை மூட்டை பிற்கு நந்தி நாடி ஜோதிடம் சொல்லியிருக்கு, நான் சொல்லலை, எதையுமே ஆதாரத்தோட இருக்கிறது தான் சொல்றேன்.
அப்போ சார் kitchen எங்கே சார் வைக்கிறது? தெற்க பார்த்த வீட்டிற்கு அக்னி மூலை kitchen வைக்கணுமே சார். வாயு மூலையில் வைங்க, இந்த இடத்துல வைங்க, கிச்சனை போடுங்க, டேபிளை போடுங்க, நல்லா உட்காந்து சாப்பிட்றதுக்கு டைனிங் போடுங்க. வடக்க பார்த்து உட்காந்து சாப்பிட வேணாம், நோய் வந்துடும். அப்போ இது என்ன சார் பண்ணுறது? அப்படியே நேராக ஒரு கோடை போடுங்க. அது என்ன சார் போடலாம்? இந்த இடத்துல ஒரு ரூமை போட்டு, இது ஒரு டாய்லெட்டை போட்டு, இது ஒரு bedroom கிடையாது. அது எல்லாருமே அது தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் ரூம் கொடுங்கங்க. ஸோ நல்லா இருப்பாங்க அவங்க. அவங்க அக்கா வீட்டுக்கு போங்க, தங்கச்சி வீட்டுக்கு போங்க. முந்தி மூணு பசங்க ரெண்டு தங்கச்சி, தங்கச்சிகளும் இப்போ அப்பா அம்மாவையும் பார்த்துக்கணுமா? புதுசு புதுசாக ரூல்ஸ் வருது. ஏன் அப்பாவை வந்து ஒரே ஆள் பார்த்துக்கிட்டாக்க பிழையா போயிடுமா? யார் ஒருவர் தன்னுடைய தாய் தகப்பனாரை கடைசி காலம் வரை வைத்துக் கொள்கிறார்களோ, நிலமும் வீடும் ஆரோக்கியம் சந்தோஷம் சொந்தம். இப்போ பாருங்க, இது bedroom போட்டோமா, டாய்லெட்டை போட்டோமா? இப்போ பாருங்க, இதில் நீங்கள் இந்த ஃபைவ் ஜி போர்வெல் மழைநீர் சேகரிப்பு சம்பு போட்டிருப்பீங்க, வாயு மூலையில் செப்டி டேங்க் போட்டிருப்பீங்க, கன்னி மூலையில் மொட்டை மாடியில் உயரமாக வாட்டர் டேங்க் போட்டிருப்பீங்க. இப்போ ஈசான மூலையில் இந்த மூன்று நண்பர்களையும் ஈசான மூலை சுத்தமாக அப்பா அம்மா படுப்பதற்கு, தம்பி நல்லா இரு, அம்மா போயிட்டு வரேம்மா, அம்மா போகிறேன் அப்படின்னு யாராச்சும் சொல்லுவாளா? போயிட்டு வரேன்னு சொல்லுங்க. இந்த பூமி அவங்கள வாழ்த்தும். உங்கள் அம்மா அப்பா வாழ்த்துறதை தவிர வேற எந்த ஒரு பெரிய சிறப்பும் கிடையாது. அவங்க வாழ்த்துனா நீங்கள் நல்லா இருப்பீங்க. இந்த வழியாக இந்த பிராணசக்தி அப்பா அம்மா கும்பிட்றதுக்கு உண்டான பூஜைக்கு இப்படி வந்து பிராணசக்தி கூம்பலேட்டாக வளரும். வளர்ந்ததை அப்பா அம்மா ஆசீர்வாதம் பண்ணதை நீங்கள் இங்கே மொக்க கட்டில் அழகாக போட்டு இங்கே ஒரு பெரிய டிவி வச்சுருப்பீங்க இல்லையா, அதில் அப்படியே இதில் வந்து விரிவடையும். உங்களுக்கு கத்த கத்தையாக பணம் வேணும், ஆரோக்கியம் வேணும்னு நினச்சி நீங்கள் தூங்குனீங்கன்னா அதை அப்படியே உங்கள் ஃபாதர் மதரும் இந்த பூஜை அறையில் இருக்கிற தெய்வமும் முருகனும் கொடுத்து இந்த பூஜை அறைக்கும் இந்த பீரோவுக்கும் சம்பந்தம் உண்டு. அப்போ இதுக்கு வாயு மூலையில தான் டாய்லெட். எதுல? கன்னி மூலை bedroom உக்கு வாயு மூலை டாய்லெட் இங்க இருக்கா? ஸோ அதனால வந்து தயவு செய்து டாய்லெட்டுக்கு முன்னாடி டாய்லெட் இருக்கு, பூஜை ரூமுக்கு பின்னாடி டாய்லெட் இருக்குன்னு யாரும் கமெண்ட்ஸ் போடாதீங்க. தாராளமாக இது மாதிரி வரைபடம் அமைச்சிருந்தீங்கன்னா இதில் வந்து அங்கே கொண்டு போய் போட்டுறாதீங்க. நான் சொன்ன மாதிரி இப்படி போட்டிருந்தீங்கன்னா நூற்றுக்கு நூறு சரியாக அப்படியே செயல்படுங்க, எதையுமே குழப்பிக்க வேணாம். சார் இன்னும் நான் நல்ல டெப்த்தாக தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன் சார் அப்படின்னா இதுலேயே வந்து உங்களுக்கு கீழே வந்து எங்களுடைய ஆன்லைன் கிளாஸ் நடக்கும். அதில் வந்து நிறைய வரைபடங்கள் எடுத்துக்காட்டுகள் உங்களுக்கு சொல்லுவோம்.
இதில் குழி பொருத்தம் நூற்றி இருபத்தஞ்சு குழி, பசுமனை, சிம்மமனை, கருடமனை, யானைமனை எது வைத்தால் சிறப்பு அப்படின்னு சொல்கிறோம். எப்படி சார் குழி பொருத்தம் கண்டுபிடிக்கிறது? எளிமையாக மூன்று நாள் கிளாஸ் நடக்கும். ஒரு கிளாஸ் வந்து ரெண்டு மணி நேரம், மூன்று நாட்களுக்கு நடக்கும். அது மொதல் இன்ட்ரொடக்ஷன் கிளாஸ் ரெண்டு நாள் நடக்கும். உங்களை நாங்கள் வந்து இதை கற்றுக்காமல் விட மாட்டோம். வாய்ப்பு இருக்கிறவங்க கலந்துக்கலாம். ஸோ அதனால் வந்து இந்த இது உங்களுக்கு பிடித்திருந்தால், நான் சொன்னதெல்லாம் நல்லா இருக்குது சார், சிறப்பு சார், சந்தோஷம், ஒரு டிக் போட்டு ஒரு லைக் இப்படி இருக்கும், தம்ஸ் அப்பை போடுங்க. கமெண்ட் செக்ஷனை நல்லா பதிவு பண்ணுங்க. என்னுடைய வாழ்க்கையில் நான் இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு, யாருக்குமே நெகட்டிவ் கமெண்ட்ஸ் நான் போட்டது கிடையாது. நீங்கள் எப்போ நெகட்டிவ் கமெண்ட்ஸ் போடுறீங்களோ உங்களுக்கு நெகட்டிவ் நடக்கும். அதனால் பாசிட்டிவாக இப்போ இல்லைன்னா நல்லா இல்லைன்னா விட்டுருங்க, யாருக்குமே போடாதீங்க. ஸோ உங்களுக்கு பிடித்திருந்தால் பாசிட்டிவாக ஒரு கமெண்ட்ஸ் போடுங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்கோங்க. இல்லை நீங்கள் போய் யாருக்கோ ஒருத்தவங்களுக்கு வந்து இது மாதிரி பிழையான தகவல் சொல்லியிருந்தீங்கன்னா மன்னிப்பு கேளுங்க. அது மாதிரி ஒரு பெரிய ரகசியம் கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.